அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். பதட்டம், விருப்பமின்மை, பயம், பயிற்சியின்மை, கவனச்சிதறல், திருமணத்திலுடைய இன்னொரு வாழ்க்கை எல்லாம் சேர்த்து உற்சாகம் பெருகும் உருகி மருகும் கதை சொன்ன நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் இயக்குனர் பாலாஜி தரணிதரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். குட் டே டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்துட்டேன். நான் ஆக்சுவலி நான் சொல்லணும்னு நினச்சதை கார்த்திக் நேத்தா ரொம்ப அருமையாக சொ சொல்லிட்டார். அது இந்த படம் வந்து போதையை க்ளோரிஃபை பண்ணுற படம் கிடையாது. ஏன்னா அந்த போதையில் இருக்கிறவனோட பெயினும் அவனை சார்ந்தும் அவன் கூட இருக்கிறவங்க அனுபவிக்கிற பெயின், அதை சொல்கிற படம் இது. எனக்கு வந்து இந்த it's a wonderful லைஃப்னு ஒரு படம் இருக்குது, ஃப்ராங்க் காப்ராவோட படம். ஒரு நாளில் நடக்கிற கதை. ஒருத்தவன் வாழ்க்கையோட ரொம்ப அதோட கீழே வரைக்கும் பார்த்துட்டான், அதுக்கப்புறம் அவனுக்கு வாழறதுக்கான தேவையே இல்லை, அவன் என்னெல்லாம் பண்ணுவான், அப்படி ஒரு சூழல். அந்த மாதிரி ஒரு மூடில் இந்த படம் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது படம். எனக்கு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிது. மற்றபடி இந்த படத்தில் நான் எதுவும் சம்மந்தப்படலை. ஆனால் படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிட்டு ஏதாவதுனா சொல்லுங்கள் பிருத்திவி, நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப அருமையான படம், ரொம்ப நல்லா ப பண்ணியிருந்தாங்க அந்த டீம். பர்ஃபார்மன்ஸ், டைரக்ஷன், ஸ்கிரிப்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக மியூசிக், கார்த்திக் நேத்தா லிரிக்ஸு. எனக்கு கார்த்திக் நேத்தா சொன்ன மாதிரி இந்த மின்மினிய ராசாத்தி சாங் பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நெ நெகிழ்வாக தான் இருந்தது. அருமையான படம். எப்பயும் நல்ல படங்கள் ஓடுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படமும் கண்டிப்பாக ஓடும். Thanks.
கதைக்கு ஏற்ற மாதிரி கதைக்களம் அமைத்து கொடுத்த ஆர்ட் டைரக்டர் சங்கர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குட் டே. இது என்னோட ரெண்டாவது படம். வாய்ப்பளித்த தயாரிப்பாளர் பிருத்வி அண்ணா, அப்புறம் இயக்குனர் அரவிந்தன் பிரதர், ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். சமூகத்தின் வாழ்வாதாரங்கள் மேல் அக்கறை கொண்டு சேர வேண்டியதை சேர்க்க வேண்டியதை தன் படைப்பின் மூலம் மக்களிடம் தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் இயக்குனர் ராஜமுருகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நாள் வந்து கேஜி அசோக்னு ஒரு அண்ணா ஒருத்தர் இருக்கார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது குட்டேன்னு, சில பேர் புது புதுசாக சில பேர் சேர்ந்து எடுத்திருக்கிற படம், அதை கொஞ்சம் பாரு, அதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணு அப்படின்னாரு.
ஹலோ, ம் சொல்லுங்கள்.
பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நம்ம சப்போர்ட் பண்ணுறது பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம்.
ஆ, பரவாயில்ல, சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
அந்த மாதிரி நிறைய படத்துக்கு நம்ம போகிறோம், சம்பிரதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு வார்த்தைகள் பேசுவோம். சில படங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு உருவாக்கும்.
சரி சரி, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
இந்த படம் வந்து அப்படி ரெண்டாவது வகை. அந்த படத்தை பார்த்த உடனே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்முடைய தார்மீக கடமை அப்படின்னு என்னை உணர வைத்த ஒரு படம் குட் டே. ஜி நாகராஜனுடைய ஒரு சிறுகதையை படித்த மாதிரி, வைக்கம் பஷீருடைய அந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வை வந்து இந்த படம் கொடுத்துச்சு. கார்த்திக் நேத்தா சொன்னது மாதிரி இந்த படம் வந்து பாலாஜி சொன்ன மாதிரி குடியை குளோரிஃபை படம் பண்ணுற படம் இல்லை. அந்த குடிக்கான காரணத்தை ஒரு சமூகம் எப்படி உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிற படம். கார்த்திக் நேத்தா அளவுக்கு இல்லைனாலும் அதில் ஒரு கால்வாசி அட்ராசிட்டிகளை நானும் பண்ண ஆள் தான். அந்த காலகட்டங்கள், நான் இப்போது குடியை விட்டு பத்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. குடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நான் யோசித்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. விஜய் மல்லையாவுடைய ஒரு நான்கு மணி நேர போட்காஸ்ட்டை பார்த்துட்டு நான் குடிக்காமல் இருக்கேன் இன்றைக்கி. அப்போ எவ்வளோ பெரிய மன உறுதி வந்து நான் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் வந்து நம்முடைய வேலைகளை தவிர்த்துட்டு, நம்முடைய செயல்களை தவிர்த்துட்டு, நம்ம யூடியூப்லையும் ஊடகங்களையும் பயணம் பண்ணிட்டு அன்றைக்கு சாயங்காலம் குடிக்காமல் தூங்க முடியுமான்னு தெரியல. அப்படியான ஒரு சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நான் கடைசியாக குடித்த நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரபாகரன் இறந்ததாக தொடர்ந்து அந்த செய்தி வந்து கொண்டிருந்த அந்த நாள் தான் நான் கடைசியாக குடித்த நாள். அதுதான் என் வாழ்க்கையில் நான் அதிகமாக குடித்த நாள். அந்த இரவு வந்து அந்த பகலில் ஆரம்பித்து தொடர்ந்து தொலைக்காட்சிகள் அந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலான ஒரு மாபெரும் கனவு, ஒரு மாபெரும் போராட்டம் நம் கண்முன்னே வீழக்கூடிய, அதை பார்க்கக்கூடிய சக்தி வந்து உங்களைப் போலவே எனக்கும் இல்லை. அந்த நாள் வந்து அருள் இல்லைனும் நானும் சேர்ந்து மத்தியானத்துலேருந்து குடிச்சிக்கிட்டே இருக்கோம். அருளில் வந்து குடிச்சிட்டு தமிழகத்தின் அரசியலில், பத்திரிகைகளில், உயர் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கான் குடிச்சிட்டு. ஏதாவது வந்து இது உண்மையா, வேறு ஏதாவது நடக்குதா, ஏதாவது நடந்துருமா அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் அன்றைக்கு முழுவதும் அன்னைக்கு நாங்கள் குடிச்சிட்டு யார் யாரை சந்திச்சோங்கிறது ஞாபகமே இல்லை. சீமான் அண்ணனை சந்தித்தோம், அப்படி வந்து நிறைய பேரை சந்தித்தோம் அந்த இரவில். வைகோ அவர்களுக்கு பேசணும் அப்படி நிறைய பேருக்கு வந்து பேசி அந்த இரவு முழுவதும் வந்து மிக அந்த மறுநாள் விடிந்த பிறகு நான் அடைந்த மாபெரும் ஒரு குற்ற உணர்ச்சியின் பொருட்டாக நான் குடியை விட்டுவிட்டேன். அன்றிலிருந்து இன்று வரை நான் வந்து குடியை தொடுவதில்லை. ஏன்னா குடி வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் குற்ற உணர்ச்சியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்தை பற்றி நாம் வந்து கவலைப்படலாம், இந்த சமூகம் நாங்கள் கொடுக்குற அழுத்தத்தை பற்றி பேசலாம். ஆனால் சீர்திருத்தம் செய்வதற்கு செயல் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறது. அது எளிய செயலாக இருக்கலாம், வலிய செயலாக இருக்கலாம். அதுக்கு வந்து சைஸ் பெருசே இல்லை. சினிமாக்களையும் நான் அதை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். சின்ன படம் பெரிய படங்கிறது இல்லை, அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் முக்கியம். ஒரே ஒரு இதயத்தை ஒரு சினிமா மாற்றினால் அதுதான் பெரிய சினிமா அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான், அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான குறைந்தபட்ச அல்லது சக மனிதர்களை அன்பு செலுத்துவதற்கான குறைந்தபட்ச விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். குடி அல்ல என்பதை உணர்ந்த தருணத்திலிருந்து நான் குடியை விட்டுட்டேன். இந்த படமும் அதைத்தான் பேசுது. இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது அந்த எண்ணம் நமக்குள் உருவாகிறது. அதனால வந்து உண்மையிலேயே ஒரு சிறந்த படத்தை பார்த்த விஷயத்தை வந்து இந்த படம் கொடுத்தது. நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும். நான் வந்து மலையாள சினிமாக்கள்லாம் பார்க்கும்போது குறிப்பாக சமீபத்தில் கூட இந்த அடிகோஸ் அமிகோஸ்ன்னு சுராஜ் வெங்கமூடு நடித்த படத்தை எல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான படங்கள் வந்து ஏன் தமிழ் சினிமாவில் வர்றதில்லைன்னு யோசிச்சிருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணமாக எனக்கு தோன்றது என்னென்னா, புதுசாக வர்ற படைப்பாளிகள்கிட்ட ஒரு இன்னோசென்ஸ் இருக்கும், ஒரு அறியாமை இருக்கும், ஒரு ஃபார்மேட்டை உடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதை எல்லாருமா சேர்ந்து கெடுத்துருவோம் அவங்க மேலே போடுற ப்ரெஷரில். அதனால தான் நிறைய சினிமாக்கள் வந்து அதோடைய ஒரிஜினலில் வர்றதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் வந்து அப்படி இல்லாமல் ஒரு ஒரிஜினலான ஃபார்மேட்டில் வந்திருக்கு. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது ரொம்ப அழகான ஒரு படமாக வந்திருக்கு. அப்புறம் நான் அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் இந்த படத்தை பற்றி பேசுகிறேன், இந்த படத்தை நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது பிருத்திவிராஜும் மைக்கேலும் வந்து தொடர்ந்து என்னை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த குருவை பார்க்கும்போதே, அரவிந்தன் டைரக்டர் அரவிந்தன், அந்த குருவை பார்க்கும்போதே சில பேரை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடணுங்கிற தவிப்பை வந்து நமக்கு அவங்க உருவாக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு குரு இவங்க. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களாக பாடுபட்டு இப்படியான ஒரு படத்தை உருவாக்கியிருக்காங்க. அதனால நிச்சயமா இந்த மாதிரியான படங்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன், ஊடகங்களுக்கான கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த படத்தை வந்து நிச்சயமா உங்கள் படமாக எடுத்து கொண்டாடுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கார்த்திக் நேத்தா கார்த்திக் நேத்தா வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பன். அவருடைய வளர்ச்சிங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். அவ்வளவு அழகான பொயட்டிக் சென்ஸ் உள்ள ஒரு மனிதர். நா முத்துக்குமார் அண்ணனுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு அந்த இடத்தை தொடக்கூடிய ஒரு மனிதனாக கார்த்திக் நேத்தா பார்க்குறேன். அவருடைய லைஃபோடைய ஒரு பீஸ் தான் இந்த படம்.
அதனால் இந்த படத்தில் பங்கெடுத்த அத்தனை பேரும், இதில் படத்தில் நடித்த எல்லோருக்கும், இந்த படத்தில் பங்கு கொண்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும், சார்லாம் சூப்பராக நடிச்சிருந்தார் ஜெயமுருகன் சார்லாம், அப்படி எல்லோருக்கும், ஜீவா தோழர், எல்லாருக்கும் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை. கோவிந்த சந்தோட மியூசிக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவர் இந்த படத்தோடைய ஆன்மான்னே சொல்லலாம் அவருடைய இசையை, அந்த பாடலை. இந்த படம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படு ஏற்படுத்தும். இந்த படம் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும், இந்த படத்திற்கு சப்போர்ட் கொடுக்குற ட்ரீம் வாரியர்ஸ் அவர்களுக்கு, ஏன்னா அவங்க கை வைக்கிற ஒரு படம் வந்து என்றைக்குமே ஒரு சிறந்த படமாக இருக்கும். அது எல்லாம் சேர்ந்து இது மிகச்சிறந்த ஒரு வெற்றி படமாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் கேஜிஎஃப் டூ, காந்தாரா, தண்டேல், மெட்ராஸ் மேட்னி என்று தரம் பார்த்து தமிழ் சினிமாவில் தேர்ந்தெடுத்த கதையை வெளியிடும் நிறுவனம், சிறு படங்களுக்கு பெரும் நம்பிக்கை தரும் நிறுவனமாக ட்ரீம் வாரியர் குகன் அவர்களை பேச அழைக்கிறோம். சி
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்து இவ்வளோ தூரம் முன்னெடுத்து கொண்டு வந்த ராஜமுருகன் சார், பாலாஜி தரணிதரன் சார் மற்றும் அது இல்லாமல் ஆஃப்லைன்லேயும் நிறைய ஊடகவியர்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் முதற்கண் வணக்கம். நியூமாங் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கும் படம் குட் டே. இதில் புதியவர்களோட கூட்டு முயற்சியில் இந்த படம் வந்திருக்கு. புதியவர்கள்னா நைன்டி சிக்ஸ் பிரேம் சாரோட கிளாஸ்லேருந்து வந்தவங்க. அரவிந்த், டைரக்டர் அரவிந்துக்கு இது டெபியூ ஃபிலிம், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படத்தின் தயாரிப்பாளராகவும் ஆக்டராகவும் வந்திருக்கிற பிருத்திவிராஜ் ராமலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவரை தாண்டி கதை கதை திரைக்கதை வந்து மைக்கேல் பூர்ணா பண்ணியிருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதில் நடித்த அத்தனை கலைஞர்கள், அதாவது இப்போ நீங்கள் டிஓபி அண்ட் எடிட் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனாகவும் அவரோட மதன் குணதேவோட சப்போர்ட், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு மிகப்பெரிய யானை பலம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பலம் தான் மியூசிக், மியூசிக்கும் லிரிசிஸ்டும் கோவிந்த் வசந்தாவாக இருக்கட்டும், இது கார்த்திக் நேதா சாராக இருக்கட்டும், இது அவங்களுடைய ஒரு பெரிய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா புதியவர்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டோட கதைக்களத்தோட வரப்போ அதனோட ஒரு விநியோகிஸ்தமாக பார்த்தாலும் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வழிவகுக்கும். இது ரொம்ப முக்கியம். அவங்களோட பங்களிப்புக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அதை தாண்டி இந்த படம் குட் நைட் குட் டே வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா கதைக்களம். இதில் நடித்த சாரி கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா புதியவர்களுக்கு வந்து நம்மளுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அவங்கள கரெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டீம் வந்து அதான் அந்த பதட்டம் தான் எனக்கு இருக்கு. எத்தனையோ மேடைகள் பார்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த மேடை ரொம்ப முக்கியம்.
ஓப்பனிங்கே தப்பாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
அதனால திரும்பியும் அதை நினைவு நினைவு கூர்கிற வேண்டிய சூழ்நிலை. இதில் நடித்த விஜய் முருகன் சாராக இருக்கட்டும், போஸ் வெங்கட் சாராக இருக்கட்டும், ஜீவாவாக இருக்கட்டும், பக் சாராக இருக்கட்டும், இதில் உறுதுணையாக இருந்த அத்தனை கலைஞர்களுக்கும் ஒரு துறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். குட் டே குட் டே இந்த படம் வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்ல வருது. ஒரு முக்கியமாக ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இந்த திரைப்படத்தின் கதைக்களம்.
ம்
கதைக்களம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நடக்கிற கதைக்களம்.
சரிங்க.
அந்த லொக்கேஷன் ஜாகிரபிக்கலாக பார்த்தீங்கன்னா நம் தென் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் வந்து ஊர் விட்டு வந்து அங்கே வந்து பிழைப்பை தேடி பஞ்சம் பிழைக்க வந்த ஒரு ஊர் தான் திருப்பூர்.
சரி சொல்லுங்கள்.
திருப்பூர் வந்து டாலர் சிட்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் இருக்கிற வணிகம் அவ்வளோ பெரியது, அதில் கொடுக்குற கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ பெரியது. அங்கே வந்து வேலைக்கு வர்றவங்களுக்கு உண்டான எதிர்பார்ப்புகள் என்னன்னா, அட்லீஸ்ட் நம்ம வாழ்க்கை தரத்தை ஒரு தடவை நம்ம மேலே ஏற்றிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வர்ற ஊர் தான் திருப்பூர்.
ம் ம் ஓகே, கூப்பிட்றேன்.
அந்த மாதிரி திருப்பூர்ல வர்றாங்கன்னா அவங்களுக்கு பல காரணங்கள் இருக்கும், பல சுச்சுவேஷன் இருக்கும். எந்த மாதிரியான மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னா, அவங்க ஊர் விட்டு வருவாங்க. அவங்க உற்றார் உறவினர், பெற்றோர், சகோதரர் சகோதரிகள், நண்பர்கள் அனைவரையும் விட்டு வந்து அந்த ஊருக்கு வந்து ஒர்க்குக்காக வருவாங்க. திருப்பூர்ல நான் படிச்சிருக்கேன். என்னோட வாழ்க்கையும்
ம்
இளம் வயது வாழ்க்கையை திருப்பூர்ல இருந்தங்காட்டிக்கு அதை நான் ரொம்ப க்ளோஸாக பார்க்குறேன்.
அக்கா சொல்லுங்கள்.
அங்கே நிறைய பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் தமிழ்நாட்டிலேருந்து, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆறு லட்சம் மக்கள் குடிபெயர்ந்து திருப்பூருக்கு வந்திருப்பாங்க மினிமம்.
ம் ம்
இவ்வளோ பேர்த்துக்கு வந்து அந்த மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் கோத்ருவாகும். அந்த மன அழுத்தத்தில் என்னன்னா, சிலர் ஃபேமிலி விட்டு வரப்போ அவங்க ஃபேமிலி ஊரில் இருப்பாங்க, அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்து இருப்பாங்க.
சரி, நான் இருங்க ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன். ம்
அந்த மாதிரியான மன அழுத்தத்துக்கு வந்து சில தேடுதல்கள் இருக்கும்.
ம் ம்
தேடுதல் ஒன் ஆஃப் the தேடுதல் வந்து இந்த ஒரு குடி பழக்கமாக இருக்கலாம்.
சூப்பர். ம்
அந்த மாதிரியான ஒரு சித்தரிக்கப்பட்ட கதை தான் இந்த கதை.
நானே கூப்பிட்றேன்.
இது இந்த படத்துல சொல்ல வந்த முதல் முக்கியமான கருத்து வந்து நீங்க ட்ரெய்லர்லேயே கவனிச்சிருப்பீங்க. அவர் வந்து எதை தேடி போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாழ்க்கை வந்து எனக்கு வேணுங்கிற பயணத்தை நான் அடைஞ்சிட்டேன், நான் இதுக்கு மேலே வந்து தற்கொலை முயற்சி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மன அழுத்தமே முக்கியமான காரணம் இதில் இருக்கிற அந்த சூசைடல் தாட்ஸ் தான். சூசைடல் தாட்ஸுக்கு வந்து மனநல மருத்துவர் திருநாவுக்கரசு அவர்களை ரெஃபரன்ஸாக சொல்கிறேன். அவர் குறிப்பிடும் முக்கியமான மூணு காரணங்கள் ஏன் இந்த இந்த படத்துக்கு இது ரொம்ப ரெலவெண்ட், எவ்வளோ டீப்பாக இந்த கதையை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ரெஃபரன்ஸ் நான் கொண்டு வரேன். ஃபர்ஸ்ட் இவங்க இதில் ஒரு டைலாக் ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது எனக்கு இந்த உலகம் வந்து தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். எனக்கு இன்னொன்று வந்து இந்த உலகம் என்னை வந்து நிராகரிக்குது அப்படிங்கிறது இரண்டாவது காரணம். மூணாவது காரணம் வந்து ஒருவேளை இந்த உலகத்துக்கு நம்ம போனோம்னா அதுக்கு உண்டான நன்மைகள் இந்த உலகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மூன்று முக்கியமான காரணங்கள் தான் தற்கொலை முயற்சிக்கு தூண்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தற்கொலை முயற்சி வந்து it's not accident, it's a very pre plan, pre meditated, properly executed ஆன ஒரு ஒரு விஷயம். ஸோ இப்படி ஆன ஒரு க கதைக்களம் தான் இந்த படம். இதில் இப்படி ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அவருடைய குடிப்பழக்கத்தை வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது எப்படி ஒரு காம்பினேஷன், அது ஒரு டெட்லி காம்பினேஷன். இதுக்கு இதுக்கு கிளியராக ஒரு முடிவு இருக்கு. அதுதான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்கே அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்படி ஒரு காம்பினேஷனில் வர படத்துக்கு கண்டிப்பாக ஒரு முடிவு, அது எந்த ஒரு தனி மனிதராக இருந்தாலும் அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு முடிவு இருக்குங்கிறது தான் இதனோட பேசிக்கான அந்த ஸ்டோரி ஸ்ட்ரக்சரிங்.
எல்லாம் போட்டுறாதீங்க, போட்டுறாதீங்க.
அவ்வளோ டெப்த்தாக இந்த வடிவமைச்சிருக்காங்க. மிகப்பெரிய நன்றிகள். இதுக்கு லிரிக்ஸாகவும் லிரிக்ஸாக இருந்து மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் டைலாக்ஸுக்கு உறுதுணையாக இருந்த கார்த்திக் நேத்தா சாருக்கு சிறப்பு நன்றிகள் நான் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஹலோ. ம்.
பூர்ணாக்கு இந்த ஒரு டெப்த் ரைட்டிங்க்கு வந்து நன்றிகள் தெரி தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து நியூ டெபியூ டீம்லேருந்து வரப்போ இந்த ஒரு இது வந்து குவார்கி ஜானர், ஜானரே வந்து ரொம்ப புது புதுமையானது.
ம்.
இது குவார்கி ஜானர் வந்து கொண்டு வந்து சொல்றதுக்கு ராஜ்மோகன் சார் சொன்ன மாதிரி ஒரு தைரியம் வேணும்.
சரி. ம்.
இதில் நடிகருக்கு ஒரு தைரியம் வேணும். இதில் நடித்த ஒரு நம்ம பிருத்திவிராஜ் ராஜ பிருத்திவிராஜ் சார் வந்து அவ்வளோ டெப்த்தாக அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். நீங்கள் உங்களோட ஸ்க்ரீன் ஹோல்டிங் வந்து ஒன் ஆஃப் the இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நாங்கள் பார்த்த திரைப்படங்களில் டெபியூ ஆக்டராக இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக அவர் கொடுக்க முடிஞ்சதுக்கு மிகப்பெரிய நன்றிகள் அண்ட் வாழ்த்துக்கள். இந்த தமிழ் சினிமா கண்டிப்பாக உங்களை அங்கீகரிக்கும் சார். உங்களோட ஆக்டிங்க்கு டெஃபினட்டாக ஒரு பிளேஸ் இருக்குது. இதுக்கு நாங்கள் மட்டும் இல்லை, பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருமே கை கொடுத்து உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். உங்களுக்கு first of all warm welcome sir for such a brilliant acting. Vijay சாரோட ஆக்டிங்கும் அதில் ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஜீவாவோட ஆக்டிங்கும் ஒரு போலீஸ் கேரக்டராக இருந்து பண்ணுவாங்க. பைக் ஓட்டுற மாதிரியான காட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதனோட ரெண்டாவது காரணம் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த படத்தை குட் டேவோட இரண்டாவது காரணம் என்னன்னா, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு பத்து நண்பர்கள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு நண்பர் இந்த மாதிரி இருப்பாங்க.
பிருத்திவிராஜ் மாதிரியான இந்த கேரக்டர்ல இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பா நம்ம கூட இருப்பாங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய ரிலேட்டபிலிட்டி நம்மளுக்கு. கண்டிப்பா நமக்கு கூட்டத்தில் ஒருத்தர் இருந்தாரு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு நடந்த நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமா இருக்கட்டும், அவங்க தேடி போன வழிகளாக இருக்கட்டும், அது சரி தவறுங்கிறத தாண்டி நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த கரண்ட் ஜென்ரேஷன் எல்லாத்தாலையும் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஜென்ரேஷன் தாண்டின ஒரு கதையாக தான் இந்த படம் இருக்குது. இந்த மு இரண்டு முக்கியமான காரணத்தினால தான் இந்த படத்தை நாங்கள் தேர்வு செஞ்சோம். கண்டிப்பாக இந்த படத்துக்கு உண்டான சப்போர்ட் எப்பவுமே இருக்குது. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது. நான் ஒரு முக்கிய முக்கியமான அந்த நம்பிக்கையில் வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வருது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த படத்துக்கு தேவை. இவர்கள் அனைவரும் புதியவர்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக தேவை என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.